அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பேக் பெயின், ஸோ முதுகு வலி. இந்த முதுகு வலி வந்து ஸோ யாருக்கெல்லாம் வருது, யாருக்கெல்லாம் வரும்? இப்போ பேக் பெயினை பொறுத்த வரைக்கும் இப்போ காமனாக மனிதர்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனையில் அதிகமான மனிதர்களுக்கு இப்போது இந்த முதுகு வலி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. இந்த பேக் பெயின்லேயே நிறையா வகையான வலிகள், பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஆரம்பத்தில் எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது நார்மலாக ஒரு முதுகு வலி வந்து ஏற்படும். இந்த வலிகள்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து மசில் பெயினாக தான் இருக்கும். ஸோ நம்ம முதுகு எலும்பு அப்படிங்கிறது வந்து அந்த டிஸ்கெலாம் பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்போட மைய பகுதியில் இருக்குது. அந்த உடம்பை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா மசில் தசைகள் வந்து நிறையா இருக்கும். இந்த தசைகள் எல்லாமே ஒவ்வொரு தசைகளும் ஒரு ஒரு அசைவுகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு தசைகள். ஸோ நம்ம உடம்போட அந்த அசைவுகளுக்கு ஏற்ப இப்போ ஏதாவது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணோம், ஒரு குறிப்பிட்ட அந்த மசிலுக்கு மட்டும் நிறைய வேலை கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலி ஏற்படும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து மசில் பெயின். இல்லை அதில் ஏதாவது ஒரு பிடிப்பு ஏற்பட்டிருக்கு, நம்ம அந்த தசை பிடிப்புன்னு சொல்லலையா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த பெயின் எடுக்கும். அது நம்ம அந்த போன் பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு முதுகு வலி, முதுகு எலும்பில் உள்ள அந்த வலின்னு சொல்லி நம்ம ஆரம்பத்தில் அந்த முதுகு வலியை நினப்போம். ஸோ இந்த சிவியரான முதுகு வலி வந்து இப்போ யாருக்கெல்லாம் வரும்? அதாவது டிஸ்கில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, டிஸ்க்கு வந்து கம்பரஸ் ஆகி அந்த அந்த முதுகெலும்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த குஷியன் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பகுதியெலாம் வந்து பல்ஜாக வர்றது, அதெல்லாம் வந்து யாருக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடின வேலைகள் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்படுறதே கிடையாது. நம்ம எல்லோரும் நினப்போம் ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க, கண்ட மாதிரி உடம்பை போட்டு இது பண்ணுறாங்க, இப்போ உடற்பயிற்சி அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த மாதிரி பிரச்சனைகள் வர மாட்டேங்குது அப்படின்னா, ஸோ முதுகெலும்பு வந்து இயற்கையாகவே பார்த்திங்கன்னா ஒரு வளையக்கூடிய தன்மையில் இருக்கும். ஸோ நம்ம பார்த்தனாலே தெரியும் நமக்கு. ஸோ கழுத்துலேருந்து ஒரு வளைவு, அப்படி ஒரு கருவு வந்து இருக்கும். ஸோ அந்த கருவு, அந்த வளைவு பார்த்திங்கன்னா முதுகெலும்பே வந்து அப்படி ஸ்டெடியாக இருக்காது இல்லையா, நமக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கும். ஸோ இந்த ஃப்ளெக்சிபிள் வந்து நம்மளோட எப்படினாலும் நம்ம உடம்பு அசையக்கூடிய அசைவுகளுக்கு ஏற்ப வந்து அது தன்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடும். அதுக்கு இடையில வந்து நரம்புகள் போகிறதுனால நரம்புகளை வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்துறதில்ல. ஸோ ஏன் பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அதிகமாக உடம்பை வந்து வேலை கொடுக்குறவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும், ஸோ எல்லா ஜாயிண்ட் மெயினாக பார்க்க போனால் எல்லா இணைப்புகளுக்கும் வேலை கொடுக்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதே இல்லை. ஸோ இந்த உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க, ஸோ வேலையே செய்யாதவங்க, இப்போ உடல் எடை அதிகமாக இருக்கும், ஆனால் ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. இப்போ வேலை செய்கிறது அப்படின்னா நம்மளோட ஒர்க்கு, நம்மளோட ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கு மட்டும் கிடையாது, நம்ம உடல் அசைவுகள் இல்லாத வேலை. ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் உட்காந்தே வேலை செய்வாங்க, சிலவங்க கடையில் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி அதிகமாகப்படியாக உட்காந்தே வேலை பார்ப்பாங்க. ஒரு எந்திரிச்சு வாக்கிங் கூட போக மாட்டாங்க, சைக்கிள் பண்ண மாட்டாங்க, அவங்க பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து நம்மளோட கைகளை கூட எப்போ மேலே தூக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க கேட்டாலே இல்லை எப்போ தூக்கணும் அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஸோ நம்ம ஒரு கையை கூட மேலே தூக்காத ஒரு நிலை இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேக் பெயின் வந்து அதிகமாக வரும். அவங்களுக்கு இந்த டிஸ்கெலாம் வந்து பல்ஜாகிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த L4 L5 தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ காமனாக எல்லா வேலையும் செய்யக்கூடியவங்க, ரொம்ப கடினமாக வேலை பார்க்கக்கூடியவங்க, கடினமாக உடற்பயிற்சி பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் இந்த டிஸ்க்கு பல்ஜ் ஆகுறது, இதில் இந்த முதுகு எலும்பில் பிரச்சனை வந்து முதுகு வலி ஏற்படுறது வந்து பெரும்பாலும் வர்றதில்லை. அதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முதுகெலும்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியவோ அதுக்கு ஏதாவது தேவையில்லாத விஷயங்களையோ ரொம்ப ஓவராக செஞ்சாலோ தெரியாமல் ஏதாவது செஞ்சிட்டாலோ அதில் இன்ஜுரி ஏற்படும் போது அதில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கே தவிர, ஸோ காமனாக உடல் நம்மளோட இணைப்புகளுக்கு அதிகமாக வேலை கொடுக்குறவங்களுக்கு இந்த முதுகு எலும்பு வலி வர்றதில்லை. அப்போ யாருக்கு காமனாக வருது நமக்கு தெரிஞ்சால் எல்லா அசைவுகளுக்கும், எல்லா தசை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மசில் எல்லா மசிலுக்கும், ஸோ அப்பர் பாடியில் இருக்கக்கூடிய அந்த மசிலுக்கு எல்லாமே யாரெல்லாம் வேலை கொடுக்கலையோ ஸோ அவங்களுக்கு இந்த டிஸ்க்கு பல்ஜ் ஆகுறது, இந்த முதுகெலும்பில் அந்த மசிலில் பிரச்சனை வர்றதுலாம் காமனாக வருது. ஸோ அப்போது இப்போ நம்மளோட வேலையே வந்து உட்காந்து பார்க்கக்கூடிய வேலை தான், எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப ஏதாவது கண்டிப்பாக ஒரு உடற்பயிற்சியை வந்து அவங்க செஞ்சு தான் ஆகணும். பெஸ்ட்டு வந்து யோகா கற்றுக்கிறது. ஸோ அது யோகா பண்ண முடியல, எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஏதாவது ஒரு வேலைகளை வந்து இப்போ வீட்டு வேலை பார்க்கலாம், அதுலேயுமே நிறையா இருக்கும். ஸோ அதை கூட பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு உடற்பயிற்சி எல்லா உடம்புல இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டுக்கும் வேலை கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக ஒரு உடற்பயிற்சியை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பேக் பெயின் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ அப்படியே வந்திருந்தாலும் அதை சரி பண்ணிடலாம். இப்போ எனக்கு பேக் பெயின் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தேவையில்லாத எக்ஸசைஸு, தேவையில்லாத உடற்பயிற்சியை கொடுத்து அதை மேலும் அதிகமாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நமக்கு ஆரம்பத்தில் முதுகு வலி வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக மசில் பெயினாக தான் இருக்கும். அது ரொம்ப தொடர்ச்சியாக இருக்குது, முதுகு மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள் எல்லாத்துக்கும் வலியை ஏற்படுத்துது, கால் வலிக்கு கால் மரத்து போகுது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது அந்த டிஸ்கில் கண்டிப்பாக வந்து பிரச்சனை இருக்கும். அந்த நரம்பை அழுத்துறதுனால அந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டரை போய் பார்த்து அந்த முதுகெலும்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி யோகாவோ நம்ம மற்ற உடற்பயிற்சிகளையோ வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ முதுகு வலி வந்துருச்சு அப்போ எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை செக் பண்ணாமலும் தெரியாமலும் வந்து அந்த பயிற்சிகளை செஞ்சிடக்கூடாது. ஸோ எனிவே உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஜாயிண்ட்டுக்கும் வேலை கொடுக்குறவங்களுக்கு இந்த முதுகு வலி வந்து பெரும்பாலும் வர்றதில்ல. அப்படியே எதுவும் வந்தாலும் அவங்களுக்கு அது சீக்கிரமாகவே சரியாயிரும். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு தெரியும், ஸோ இந்த பேக் பெயின் வந்து யாருக்கெல்லாம் வரும், ஸோ யாருக்கெல்லாம் வராது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். ஸோ காமனாக வயதானவங்களுக்கு இயற்கையாக வரலாம். ஸோ அந்த காலத்துலலாம் இப்போ பார்க்குற வேலைகளை விட அதிகமாக வேலை பார்த்தாங்க. கட்டுமானங்கள், கோவில் கட்டுறது, இந்த மாதிரி மலை ஏறுறது, இந்த மாதிரி ரொம்ப கடின வேலைகளை வந்து ரொம்ப செஞ்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த மாதிரி டிஸ்க் பிரச்சனை அந்த மாதிரிலாம் வந்து பெரும்பாலும் வர்றதில்லை. அவங்க ரொம்ப வயதானதுக்கு அப்புறமும் நடப்பாங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை பார்ப்பாங்க. அப்புறம் உடல்நிலை இதாகி திடீர்னு தான் இறந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ அதுக்கு காரணம் நம்மளோட உடம்போட ஜாயிண்ட்டுக்கு எல்லா இடத்துகளுக்கும் அந்த மசிலுக்கு வந்து நம்ம வேலை கொடுக்காம இருக்கிறதுனால தான். ஸோ அதனால் இதை பார்த்து நீங்கள் உங்களோட விஷயங்களை பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.